நேற்று பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் பத்தி ரொம்ப ஒரு அனல் பறக்கிற விவாதங்கள், குறிப்பா எதிர்கட்சிகள் சரமாரியான கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி பிரியங்கா காந்தி இருந்து சு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வரைக்கும் பயங்கரமான கேள்விகள். ஆனா இவங்களுடைய எந்த கேள்விக்குமே நேரடியான பதில் வந்து பாஜக தரப்புல இருந்து வரல. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இன்னும் பல இதை ரிலீவ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பிற்பாடு பார்ப்போம். முதல்ல இந்த விவாதத்துக்கு பாஜக ஏன் ஒரு சரியான பதில் கொடுக்கல?
பதில் வச்சுக்கிட்டா அவங்க வஞ்சனை பண்றாங்க, பதில் இல்லை அதனால கொடுக்கலங்கிறது தான் அடிப்படையில் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் தவறா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்த விவாதம் நடக்கிறது 16 மணி நேரம், பகல்காம் தாக்குதல் குறித்து விவாதம் நடக்கிறதுனா இது ரெண்டுமே கிடையாது. நேற்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது இப்படிதான் சொல்லி தொடங்குறாரு. இன்னைக்கு நம்ம இங்க விஜயோத்சவத்துக்காக கூடியிருக்கிறோம். விஜய்னா வெற்றி, உற்சவம்னா கொண்டாட்டம். வெற்றி கொண்டாட்டத்துக்காக
ஓ, ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றி கொண்டாடுறதுக்காக நம்ம கூடியிருக்கோன்றார்.
ஆபரேஷன் சிந்தூர் கூட கிடையாது, ஆபரேஷன் மகாதேவினுடைய வெற்றி.
ஆமா, சொன்ன மாதிரி நான் அதை கேட்கணும்னு நினைச்சேன். இவங்க எப்ப ஆபரேஷன் மகாதேவ ஆரம்பிச்சாங்க, எப்ப இந்த தீவிரவாதிகளை வந்து கொன்னாங்க, யாருக்குமே எதுவும் சொல்லல. அட்லீஸ்ட் அந்த கொன்ன தீவிரவாதிகளுடைய போட்டோவாவது இவங்க வந்து வெளியே இது பண்ணிங்கன்னா, இவங்க பாராளுமன்றத்துல வந்து சொன்ன பிறகுதான் அப்படி ஒரு ஆபரேஷன் நடந்ததே தெரியுது நம்மளுக்கு.
அதுதான் இப்போ எங்க சிக்கலாகுது அப்படின்னா, வெளிப்படைத்தன்மை இந்த அரசுல முதல்ல இருந்து இல்லைங்கிறது தான். இவ்வளவு நாள் நடத்தாம இப்ப ஏன் திடீர்னு இதுக்கு வெளியில வந்தாங்கன்னா, இவ்வளவு நாள் அவங்களுக்கு ஆதரவா எந்த பாயிண்ட்டும் கிடையாது. ஏன்னா 22 ஏப்ரல் உங்களுக்கு பகல்காம் தாக்குதல் நடக்கிறது. அதற்கு அடுத்து இவங்க கிட்டத்தட்ட 13 நாள் அமைதியா இருக்கிறாங்க. தயார் பண்ணியிருந்திருக்கலாம். நீங்க இமீடியட்டா தாக்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் மூவ் பண்ண முடியாது. திட்டங்கள் திட்டணும், ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணணும். ஸோ மே மாதம் 7 to 4, இந்த 7 to 10 இந்த 4 நாட்கள் ஆபரேஷன் சிந்தூர் நடக்குது. 10ஆம் தேதி மாலை தான் உங்களுக்கு சீஸ் ஃபயர். யார் சொன்னாங்கிறது இப்போ வரைக்கும் யார் அந்த காலை பண்ணி முடிவு பண்ணது?
இல்லையே, மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து யாரும் சொல்ல, குறிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவர்கள் சொல்லல, பாகிஸ்தான்
ட்ரம்ப்புங்கிற பேரே அவர் வாயில வரல,
அதாவது Trump அவர்கள் சொல்லலைன்றதை மறைமுகமா அவர் வந்து சொல்லிடுறாரு. யார் சொல்லியும் நாங்க வந்து எந்த நாட்டு அதிபர் சொல்லியும் நாங்க நிறுத்தல, பாகிஸ்தான் எங்களை வந்து கேட்டுக்குச்சு, அதனால நிறுத்தணும்.
நிறுத்தலைன்னு.
இப்பயும் ஆபரேஷன் சிந்தூர் வந்து தொடரும், எங்க மேல ஏதாவது தாக்குதல் நடத்தீங்கன்னா திருப்பி நாங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நான் பதிவு பண்ணியிருக்காரு.
அவர் சொல்ற சிந்தூர் அவர் உடம்புல ரத்தம் இல்லை சிந்தூர், அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதனால சொல்லியிருப்பாரா இருக்கும். இப்போ கேள்வி என்னன்னா, பகல்காம் தாக்குதல் நடந்து இன்னையோட 98 நாள் ஆகுது. ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சு இன்னையோட 81 நாள் ஆகுது. இதுக்கு நடுவில் இந்த 80 நாள் அவங்களால ஏன் பார்லிமெண்ட்டை கூட்டி பேச முடியல? ஏன்னா உங்ககிட்ட ஒரே கேள்விதான், அந்த சுட்டு கொண்டவங்க எங்கன்னு கேட்பாங்க. இதுக்கு பதில் இல்லை. இதற்காக நீங்கள் காத்திருந்தீர்கள். சுட்டு கொண்டவங்களை ஐசோலேட் பண்ணி கண்டுபிடிச்சி ஒரு அட்டாக் பண்ணி அவங்கள கொன்னுட்ட பிறகு இதை அறிவிக்கிறதுக்கு தான் நீங்கள் பார்லிமெண்ட்டை கூட்டினீங்களே தவிர கேட்ட கேள்விக்கான பதில் உங்களால் இப்போ வரைக்கும் கொடுக்க முடியலங்கிறது தான் வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சது. அடுத்தது கேள்விகள். ஏன்னா எதிர்கட்சிகளினுடைய கேள்விகள் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக ஆன் பாயிண்ட் இருக்கு.
கரெக்ட்.
இவர் மணிக்கணக்கில் பேசினாரே தவிர அதற்கு நேரடி பதில் ஒன்று கூட கேட்ட பெரும்பாலான டெக்னிக்கலான கேள்விகளுக்கு வரலங்கிறது தான் முக்கியமானது. நம்ம ட்ரம்பினுடைய பேருக்கு போறதுக்கு முன்னாடி 26 உயிர்கள் இழந்திருக்கிறோம்.
பறிப்பு.
இந்த 26 உயிர்களுக்கு யாரின் மீது இந்த அரசு பொறுப்பை சுமத்தியதுங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சருக்கு நீங்கள் வைக்க போறீங்களா, இல்லை சிஆர்பிஎஃப் மற்றவர்கள், ஏன்னா அங்கே பல அடுக்கு பாதுகாப்பு இருந்தது, சிஆர்பிஎஃப் அந்த இடத்துல இருந்து பகல்காமிலிருந்து விலக்கிய முடிவை நீங்கள் எடுக்கிறீங்க. அப்போ இராணுவம் அதில் எந்த விதமான ரோலும் இல்லை. எங்கே டியூட்டி போடுறாங்களோ இடம் மாற்றுறது, டிப்ளாய் பண்ணுறது நிர்வாக ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவு. அதனால தான் ராகுல் காந்தி சொன்னார், இராணுவத்தின் மீது இதில் எந்த தவறும் எப்போதும் கிடையாது, அரசு தவறு செய்திருக்கிறது, நிர்வாக ரீதியாக நீங்கள் எடுத்த முடிவுகளின் தவறால் இது நடந்திருக்கிறதுன்னு அவர் தெள்ள தெளிவாக கேட்குறாரு. அப்போ நீங்கள் R&AW ஒன்று ராவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களோ, இல்லை ஐபி உளவுத்துறையோ, இல்லை NSA தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இவங்க மேலே பொறுப்பு வச்சிங்களா, ராஜ்நாத் சிங் அவர்களா அல்லது அமித்ஷா அவர்களானா, இது எதுக்குமே பதில் இல்லைங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. உடனடியாக காங்கிரஸ் காலத்தில் நடந்த மாதிரிலாம் இப்போ கிடையாதுன்னு நேத்து அமித்ஷா ஒரு வார்த்தை சொல்றாரு. இதுக்கு நம்ம 3 உதாரணங்களை சொன்னால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் காலத்தில் 1962 இந்தியா சீனா யுத்தம் பீக்கில் இருக்கு. யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போதே சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை எதிர்கட்சிகள் கேட்டுக்கொண்டதற்காக கூட்டி அங்கே என்ன அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த நாட்டுக்கு பதிவு செய்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். நீங்க அதை மேட்ச் பண்ணிக்கவே முடியாது. நீங்க நடந்து முடிஞ்சு இது 80 நாள் கழிச்சு உங்களுக்கு பாயிண்ட் இல்லைன்னு நடத்தாமலே வச்சிருந்த நீங்களும் அதுவும் ஒன்னாங்கிற முதல் கேள்வி. அந்த சமயத்தில் எதிர்கட்சிகள் எழுப்பினது தான். நாங்கள் அந்த இன்னொரு ஐடியா கொடுத்தாங்க, வேணா இது பொது வெளியில தெரியக்கூடாது, ராணுவம் சார்ந்த ரகசியம்னா நம்ம உள்ளரங்க கூட்டமா க்ளோஸ்டு டோர் மீட்டிங்காக கூட நடத்தி நீங்கள் எதிர்கட்சிகளை கன்வின்ஸ் பண்ணுங்கன்னாரு. நாட்டு மக்களுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு, அவங்களுக்கு ஏன் மறைக்கணும்னு கேட்டுட்டு நடத்துனாங்க. இந்திரா காந்தி இருக்கும் பொழுது வங்கதேசத்தை பிரிக்கிறது அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது அமெரிக்க அதிபர் நிக்சன் தரப்பிலிருந்து மிக கடுமையான நேரடியான மிரட்டலே வந்தது. நீங்க முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு தான் அவர் அதை எதிர்கொண்டார். அன்றைய அமெரிக்க அதிபர் நிக்சனை இந்திரா காந்தி அவர்கள் எதிர்கொண்டதுக்கும் இன்னைக்கு ட்ரம்ப்பை நீங்க எதிர்கொள்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறத தெள்ள தெளிவா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முந்தானத்து அமித்ஷா பேசுறாரு, அன்னைக்கு நைட்டு ட்ரம்ப் சொல்றாரு நான் சொல்லி தான் இந்தியா பாகிஸ்தான் நிறுத்தினாங்கன்னு. நேற்று பிரதமர் மோடி பேசுறாரு, பேசி முடிச்ச பிறகு 30வது முறையா சொல்றாரு நான் இல்லைன்னா இந்தியா பாகிஸ்தான் என்ன ஆயிருக்கும் தெரியுமாங்கிறாரு. இதை நீங்க எப்படி இந்திரா காந்தியோட ஒப்பிடுவீர்கள் காங்கிரஸோட?
இல்ல, இருந்தாலும் அப்போது இந்திரா காந்தி அவர்கள் ஏதாவது வர்த்தக ஒப்பந்தம் இவர மாதிரி பண்ணில்லாம இருந்திருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து மோடி அவர்களை ட்ரம்ப் வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை வச்சே மிரட்டுகிறாரு, நீங்க வந்து சீஸ் ஃபயர் பண்ணலன்னா நாங்க வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து உங்களோட கேன்சல் பண்றோம். இப்ப கூட இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா 20ல இருந்து 25% நாங்க வந்து உங்களுக்கு போடுவோம், டாக்ஸ் போடுவோம், அதுவும் இன்னும் முடிவாகல, அவர் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி நண்பர் தான் பிடிக்கும், ஆனா வரி நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி.
டாரிஃப். மோடி என் நண்பர் தான், இந்தியாவில் இந்தியர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் 25%
ஸோ இப்படி ட்ரம்ப் இந்த மறைமுக இந்த மிரட்டலுக்கு அடிபணிந்தாரா மோடி அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
இல்லை, அது நேரடியாக மிரட்டல் அடிப்படையாக இருக்கிறத தாண்டி ராஜதந்திர ரீதியிலான தோல்வி. ஏன்னா இங்கே தனி மனிதர்கள் அல்ல, டிப்ளமேட்டிக்காக அந்த இடம் ரொம்ப சிக்கலானதாக மாறி இருக்கு. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க காங்கிரஸ் தோட்டத்தினால 2008 மும்பை டெரர் அட்டாக் மிக பயங்கரமான அட்டாக், பல உயிர்களை நம்ம இழந்தோம், நூற்றுக்கணக்கானவர்கள் அப்படிங்கிறது. அந்த இடத்துல மாநில அரசு அன்றைக்கு மகாராஷ்டிராவில் நடக்குது தாஜ் ஹோட்டல் அட்டாக், மாநில முதலமைச்சர் இவர் தேஷ்முக், விலாஸ்ராவ் தேஷ்முக் ராஜினாமா பண்றார். மாநில துணை முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சராக இருந்த RR Patil ராஜினாமா பண்றார். மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் இன்னைக்கு ராஜினாமா பண்ணார். அதுக்கு பிறகுதான் பி சிதம்பரம் பொறுப்பெடுக்கிறாரு. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த MK Narayanan ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். பிரதமர் அவர்கள் இதுல மேற்கொண்டு மற்ற விஷயங்களை நீங்க தெளிவுபடுத்தணும், சார்ட் பண்ணணும், நீ இன்னும் கொஞ்ச நாள் இருங்கன்னு அந்த கடிதத்தை வச்சுட்டு அடுத்தது அதுல மற்ற தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மீதி இருந்த அஜ்மல் கசாபை சட்ட ரீதியாக நடத்தி தண்டனை வாங்கி தூக்கு தண்டனையும் காங்கிரஸ் ஆட்சி நிறைவேற்றியது. இதன் அடிப்படையில் பார்த்தா மாநில முதலமைச்சரும் இங்க உள்துறை அமைச்சரும்னா ஜம்மு காஷ்மீருக்கு மாநிலத்துக்கு யார் சட்ட ஒழுங்கு பொறுப்புனா அதுவும் அமித்ஷா தான். அப்ப அமித்ஷா அவர்கள் 2 முறை ராஜினாமா பண்ணியிருக்கணும் அந்த கணக்குப்படி பார்த்தாங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா. இல்ல, ஒரு அதிகாரி கூட நீங்க வந்து உள்துறையில இருந்து ஒரு அதிகாரி கூட சஸ்பெண்ட் செய்யப்படலையே.
நான் சொல்றேன், நீங்க அரசியல் ரீதியிலான இது கூட வேண்டாம், அது கூட ராஜினாமா கவனக்குறைவில் நடந்துருச்சுன்னு உச்சபட்சம்.
வேண்டாம், ராஜினாமா வேண்டாம். ஆமா, அதிகாரிகளை நீங்க எடுத்திருக்கலாமே வேலையில இருந்து.
அப்போ அதிகாரிகளை கூட ரிமூவ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களா, இல்ல நாங்க பண்ண மாட்டோம், இப்ப நடந்துருச்சு என்னப்பங்கிற அந்த வெளிப்படைத்தன்மை இல்லாத ஆணவத்தில் இருந்து வருகிறதாங்கிற கேள்வியை தான் நேற்றைக்கு எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க.
ம்.
இப்போ இதே போல வந்து பாத்தீங்கன்னா அவன் கிட்டத்தட்ட வெறும் பார்டர்ல இருந்து 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர்னு பரவாயில்ல, ரஃபா 70ல இருந்து 100 கிலோமீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி அது.
ஆமா, பகுதி
அவ்வளவு தூரம் வராங்க. அங்க இருந்த இராணுவத்தை எதன் அடிப்படையில் நீங்க விலக்குனீங்கிற கேள்வி இருக்கு. சம்பவம் நடந்து ஏறத்தாழ 1.5 மணி நேரத்துக்கு ஆம்புலன்ஸ்ல இருந்து போலீஸ்ல இருந்து உதவிக்கு யாருமே வரல அப்படின்னா அது ஒரு அடுத்த கேள்வி எழுப்புது.
இல்ல. இல்ல, இந்த இடத்துல எனக்கு என்ன கேள்வினா, அதாவது மோடி அவர்களே சொல்றாங்க, எனக்கு வந்து ஹாட் இதுல கால் வந்துட்டே இருந்தது, ட்ரம்ப் அதாவது அமெரிக்கால இருந்து வந்துச்சு, எனக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக சொன்னாங்க, இந்த மாதிரி உளவுத்துறை வந்து முன்னெச்சரிக்கையா சொல்லுச்சு, இந்த மாதிரி உங்க மேல பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்த போகுதுன்னு ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டும் இவங்க வந்து சொன்னாங்க அப்படி நடந்தா அதுக்கான இதை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டு ஏன் அந்த இடத்துல நீங்க காவலை பலப்படுத்தல அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அப்ப தெரிஞ்சே நீங்க விட்டுட்டீங்களோ?
இல்லை, இப்போ நம்ம ரெண்டுத்தையும் பிரிச்சிடலாம். முன்னெச்சரிக்கை அப்படின்னு முதல்ல கிளைம் பண்ணுறது காங்கிரஸ் சொன்னது. ஏன்னா காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் கார்கே அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு, பிரதமர் மோடி பகல்காம் தாக்குதலுக்கு ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் போவதாக இருந்தது.
ம். அங்க போக வேண்டி இருந்தது. ஆமா,
அதை அவர் பல்வேறு எச்சரிக்கைகளுக்கு பிறகு அதை கேன்சல் பண்ணியிருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
கேன்சல் பண்றாரு,
நேற்றைக்கு JP Nadda உங்களுக்கு தெளிவாக தெரியுமா, நீங்கள் ஃபேக்சுவலாக கரெக்டானு நேற்று இதை கார்கே அவர்கள் ராஜ்யசபாவில் பேசும்போது உங்களுக்கு இதுக்கு பொறுப்பு எடுத்துப்பீங்களான்னு கேட்டார். அது தவறான தகவல்னு அவர் சொல்ல வராரா இல்லை வேற விதமாக பேசுறாரான்னு தெரியல. கார்கே சொன்னார், நான் தெளிவாக பேசுகிறேன், எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பேசுகிறேன்னாரு. இதை ஒருவேளை தவறாக இருந்திருந்தால் உங்களால் நாடாளுமன்றத்தில் பொய்யான தகவல் சொன்னார்னு ப்ரிவிலேஜ் மூவ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் செய்யலை.
செய்யல
அப்போ குறைஞ்சபட்சம் அதில் உண்மைத்தன்மை மினிமம் ஏதாவது இருக்கு.
இருக்கு, மறுத்து பேசாம இருக்கிற காரணம் தானே.
இல்லைன்னா நீங்கள் மகுவா மைத்ரா லஞ்சம் வாங்கினாங்கன்னு நிரூபிக்கப்படாமலே பதவியை விட்டு தூக்கி வெளியே அனுப்புனீங்க.
கரெக்ட்
எதிர்கட்சி தலைவரையே தூக்க வாய்ப்பு கிடைச்சது, ஏன் செய்யலைங்கிற கேள்வி இருக்கு.
கரெக்ட், சிக்கல் இருக்கு.
அப்போ உங்ககிட்ட ஏதோ சிக்கல் இருக்கு. இந்த ரெண்டாவது இன்னொரு இது, பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வென்ஸ் சொன்னதாகவே பிரதமர் மோடியே கிளைம் பண்றாரு.
அவரே சொல்றாரு.
ஜேடி வென்ஸ்ங்கிற அந்த பேர் வரைக்கும் வந்துட்டாரு. நான் அப்ப ராணுவ அதிகாரிகளோட பேசிக்கிட்டு இருந்தேன், ஆர்மி ஜெனரல்களோட, நேவி ஜெனரல் இல்லை ஏர்ஃபோர்ஸ் ஜெனரலோட பேசிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து கிட்டத்தட்ட 1 hour வரைக்கும் கால் வந்தது. ஜேடி வேன்ஸ் அதுக்கப்புறம் பேசினார், உங்க மேல இந்த மாதிரி தாக்குதல் நடத்த இது பண்ணியிருக்காங்கன்னு நான் சொன்னேன், மிக கடுமையான எதிர்விளைவுகள் அவங்க அதுக்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் இவங்களை நீங்க இப்போ ஏறி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை தான் எடுத்தோன்னா அவர் கிளைம் பண்றாரு.
ம் ம் ம்
நமக்கு என்னன்னா, ஜேடி வேன்ஸ் வரைக்கும் வந்தீங்களே, ட்ரம்ப்புங்கிற பேரை ஏன் உங்களால் சொல்ல முடியல?
சொல்ல முடியல.
அதுக்கு அவர் எப்படி ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, எந்த உலக தலைவரும் நோ வேர்ல்டு லீடர் இதை வந்து நிறுத்தணும்னு சொல்லவே இல்லைன்னு சொல்றாரு. எத்தனை உலக தலைவர் அப்படி கிளைம் பண்ணாங்க? ஒரு 5 பேர், ஒரு 3 பேர், ஒரே ஒருத்தர் தான்.
அவரது ஒரே ஒருத்தர் தான் ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்காரு.
நேற்று நீங்க பேசுற அன்னைக்கு அவர் நைட்டு பேசுறாரு, நீங்க பேசுறதுக்கு முந்தின நாளும் அதை சொல்றாருன்னும் போது ட்ரம்ப்புங்கிற ஒரு, ஏன்னா ராகுல் காந்தி நேரடியாக சவால் விட்டார்.
அவர் தூக்கத்துல இருந்து எழுப்புனா கூட சொல்லுவார் போல இருக்கு ட்ரம்ப். ஆமா. ம் ம்
உங்களுக்கு இந்திரா காந்தி அவர்களுக்கு இருந்ததில் பாதி தைரியம் இருந்தால், ஏன்னா அவங்க இன்னொரு நாட்டை பிரித்து கொடுத்து 1,00,000 பாகிஸ்தான் ராணுவ துருப்பு வீரர்களை சரணடைய வைத்தவருங்கிறதெல்லாம் வரலாற்றில் இருக்கு.
ம்
உங்களுக்கு அந்த அளவில் அதுல பாதி தைரியம் இருந்தா கூட ட்ரம்ப் ஒரு பொய்யர், அவர் பேசியது பொய், இந்தியாவுக்கு அவர் எந்த அழுத்தமும் கொடுக்கல, அவரால் கொடுத்தாலும் இந்தியா அதுக்கு பணிஞ்சு போயிருக்காது, இது பொய்ன்னு ஒரே லைன், ஒன் லைன்ல ட்ரம்ப் ஒரு லையர்னா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் எந்த நாட்டுக்கும் இது கிடையாது, எந்த தேசிய உலக தலைவரும் எனக்கு சொல்லவில்லை அப்படின்னு இவ்வளவு லென்த்தா பேசுறதுக்கு ஒன் லைன்ல கேட்டிருக்கலாமே.
கொடுக்கல. ட்ரம்ப் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. ட்ரம்ப் சொல்லி நான் நிறுத்தல, பேரை ஏன் யூஸ் பண்ண பயம்.
ட்ரம்ப் சொல்லி நான் இடத்துல அவ்வளவுதான் அப்படிங்கிற இடத்துக்கு தான் எதிர்கட்சிகள் எழுப்பினாங்க. அவரும் அந்த 103 நிமிட உரையில ட்ரம்ப்புங்கிற பெயரே இல்லைங்கிறது பட்டவர்த்தனம் நமக்கு தெரிஞ்சுது. இவர் அடுத்து எப்படியும் ராஜ்யசபாலையும் உரையாற்றுவார், நாளைக்கு அநேகமாக ஆற்றுவார், அதுலேயும் ட்ரம்ப்புங்கிற பேர் வராதுன்னு நம்ம தெள்ள தெளிவாக எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ நீங்க எப்படியெல்லாம் தோற்று இருக்கிறீர்கள்? அதே போல் இன்னொன்று சொன்னார், பாகிஸ்தான் அவங்கள நம்ம தாக்கினப்பதான் உலக நாடுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமே இந்த நியூக்ளியர் பிளாக்மெயில்லாம் நம்ம கிட்ட பலிக்காது அப்படின்னு அவர் சொன்னார். அஃப்கோர்ஸ் 2 பேர்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்கு அப்படின்றதுனால தாக்குனா பதிலுக்கு அவங்களும் தாக்குவோம், பெரிய சிக்கலாயிரும்.
நியூக்ளியர், ஆமா. ம்
ட்ரம்ப் பல முறை சொல்லியிருக்காரு 2 பேருமே நியூக்ளியர் பவர்னு. ஆனால் நியூக்ளியர் பிளாக்மெயிலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம்னு சொன்னவங்க ட்ரேட் பிளாக்மெயில் வந்துதா வரலையா, அதுக்கு என்ன முடிவெடுத்தோங்கிறத ஏன் சொல்லலை?
ஆமா மாட்டோம். ஏன் அவர் சொல்லல?
ஏன்னா திரும்ப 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 எல்லோரும் வச்சது ட்ரேட் பிளாக்மெயில் சம்பந்தமா கேள்விகளை எழுப்பினாங்க, அதுக்குள்ளேயே நீங்க வரலங்கிறது.
ம் கேள்வி.
இதை விட மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது எதன் அடிப்படையில் இந்த என்டையர் விஷயம் சர்வதேச அரங்கில் தோல்வியை சந்தித்திருக்கிறதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பகல்காம் தாக்குதல் நடக்கிறது. தாக்குதல் நடந்த ஒரு மாதம் முடியலை, கிட்டத்தட்ட 28 நாளுக்குள்ள ஐக்கிய நாடுகள் அவை, ஐநா சபை, யூஎன்ல செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு கவுன்சில்ல தீவிரவாதத்துக்கு எதிரான குழுவின் துணைத் தலைவராக பாகிஸ்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறது.
பாகிஸ்தான்.
அவங்க தாலிபான்களுக்கு எப்படி ஒடுக்கிறதுங்கிறது சம்பந்தமா அடுத்த இதை வந்து அவங்க தான் லீடு பண்ண போறாங்க, அவங்க ஹோஸ்டா இருந்து இதை நடத்த போறாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமா,
இது இந்தியாவுக்கு கிடைத்த டிப்ளமேட்டிக் தோல்வியா இல்லையா? ராஜதந்திர ரீதியிலாக நீங்க பகல்காம் தாக்குதலை தீவிரவாத தாக்குதல்னு எல்லா நாடுகளும் கண்டித்தது.
நிச்சயமா. ம்
ஆனால் பாகிஸ்தான் மேல நீங்க ஆபரேஷன் சிந்தூர் செய்த போது ஏன் இந்தியாவுக்கு ஆதரவான குரல்கள் வரல?
கண்டிப்பா இவங்க உலக நாடுகளுக்கு அனைத்து கட்சியும் போய் பேசியும் கூட யாருமே இது வரைக்கும் எந்த ஆதரவும் சொல்லலையே. கருத்து நம்ம அப்படி பார்க்கலையே.
அதுதான் விஷயம். அனைத்து கட்சிகளை அனுப்பியது அப்படிங்கிறது போய் என்ன பேசியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்துருச்சுன்னு. அவங்களுக்குமே அதை பாகிஸ்தான் தான் செஞ்சதுங்கிறது எந்த ஆவணங்களை வச்சு நீங்க கன்வின்ஸ் பண்ணீங்க என்கிற கேள்வி இருக்கு.
ம்
இது பாகிஸ்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு அங்க மும்பை டெரர் அட்டாக்ல அதற்கு பிறகு அஜ்மல் கசாபை பிடிச்சி பல விஷயங்களை கொண்டு போய் பொது வெளியில உலக நாடுகளை அன்றைக்கு டாக்டர் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் கன்வின்ஸ் பண்ணுச்சு பாகிஸ்தான் மீது.
ம்
அந்த கன்வின்ஸ் அவங்களால பண்ண முடிஞ்சது. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் IMFல அவங்க நாட்டை வளர்க்கறதுக்கு நிதி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உங்களால் அதை தடுக்க முடியல.
தாக்குதல்
நீங்க போய் என்ன திட்டுறீங்க, நேரு திட்டுறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், இந்த 11 வருஷமா இந்த உங்களுடைய இராணுவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பதான்கோட்டை எடுத்துக்கலாம், உரியில எடுத்துக்கலாம், இதுக்கு முன்பாக இராணுவ வீரர்களை வந்து அடிச்சாங்கல்ல அங்க நீங்க எடுத்துக்கலாம், இப்ப பகல்காம் ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் புல்வாமா, உரி, பதான்கோட், இப்ப பகல்காம், இது எல்லாத்துக்கும் லேப்ஸ் ஆனதுக்கு நேரு தான் காரணமா, இல்லை இந்திரா காந்தி காரணமா, இல்லை ராஜீவ் காந்தி காரணமா, இல்லை ராகுல் காந்தி காரணமா, சோனியா காந்தி அவர்கள் காரணமா?
ஆட்சியில அவங்க தான் இருக்காங்க, அப்ப அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும்.
இப்ப என்ன, இப்ப இதுக்காக ராகுல் காந்தி பதவி விலகணும்னு சொல்ல வரீங்களாங்கிற இடத்துக்கு தான் கேள்வி வருது.
பிஜேபி அது எப்படிங்க ஆளுங்கட்சியில இருந்து தாங்க பதவி விலகுறாங்க. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், அவர் ஏன் பதவி விலகணும்?
இப்ப புல்வாமாக்கு யாருங்க, புல்வாமால 40க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களுடைய உயிர் போச்சு.
ம் ராணுவ வீரர்கள்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு யார் காரணம்னு எடுத்தீங்க, அதுல என்ன நடந்தது, அதுல உங்களுடைய கவனக்குறைவு தான் காரணம்னு அன்றைக்கு பேசிய போதுமான அளவுக்கு பாதுகாப்பு விஷயங்கள் செஞ்சு தரல, அவங்க ஃப்ளைட்டு கேட்டதுக்கு கொடுக்கலன்னு சொன்ன அன்றைக்கு
ஆமா, தரை வழியில போனா கண்டிப்பா தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டும் அவங்களுக்கு அந்த பிளைட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கல.
இருக்குங்கிற எச்சரிக்கை வந்ததாக சொன்னது யாருன்னா நீங்க நியமிச்ச உங்களுடைய கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக்.
கண்டிப்பா. ஆமா.
இப்ப அவர் உடம்பு முடியாம கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜுக்கு போற நிலைமையில இருந்துகிட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காரு. அவரு மேல ஊழல் வழக்குங்கிறீங்க, உங்க கவர்னர் மேல நீங்களே, உங்க முன்னாள் கவர்னர் மேல நீங்களே அதை போடுறீங்கிற விஷயம் இருக்கு.
உண்மையை சொன்னதுக்காகவா?
இது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமா நம்ம கேட்க வேண்டியது, ஆர்டிகல் 370 நீக்கிவிட்டால் காஷ்மீர் சொர்க்கபுரியாக மாறிடும் யார் கிளைம் பண்ணது? நீங்க காஷ்மீர்ல 370 யார் உங்க கூட்டணி கட்சி ஆட்சியவே கலைச்சிட்டு மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் வீட்டு சிறையில வச்சுட்டு நீங்க கையில எடுத்து இவ்வளவு ஆண்டுகள் வச்சிருந்தீங்களே, என்ன காஷ்மீருக்கு கிடைத்தது? பயங்கரவாதத்தை முற்றிலுமா ஒடுக்கிட்டோம்னா நாடே வேற லெவலுக்கு போயிருந்தீங்களே. காஷ்மீர்ல 3 அடுக்கு பாதுகாப்பு நிலைகள் உங்களுக்கு சிஆர்பிஎஃப்ஓ இல்லை அதுக்கு முன்னாடி அங்கே இருக்க லோக்கல் போலீஸோ, இது எல்லாம் யாருக்கு கண்ட்ரோல்னா நேரடியாக உள்துறைக்கான கட்டுப்பாட்டில் இருக்கிறது. 3 அடுக்கு பாதுகாப்பும். அப்போ கம்ப்ளீட் ரெஸ்பான்சிபிலிட்டி அமித்ஷா அவர்கள் மேலே தான் வருது. பிரதமர் மோடி அவசர அவசரமாக சவுதி அரேபியாவிலிருந்து கிளம்பி வந்தார். சு வெங்கடேசன் கேட்ட மாதிரி அவர் இதுக்கு போக போறார், புல்வாமாவுக்கு போக போறாருன்னு, பகல்காமுக்கு போக போறாரு நாங்களாம் நினைச்சோம். அவர் பார்த்தா பீகாருக்கு போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு நேராக போய் அங்கே லேண்ட் ஆகிறாரு.
பீகார் எலெக்ஷன் போயிட்டார்.
இதை சொன்னதற்காக இல்லை இது குறித்து பேசியதற்காக சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கிறது. அவர் கம்ப்ளைண்ட் ஃபார்மலா அவருக்கு அதனால ட்ரிகர் ஆகி பல என்ன சொல்றது பல ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் இருக்கும்.
உண்மையை எதிர்கொள்ள முடியாதனால மிரட்டல் கொடுத்துருக்காங்க.
அதில் யாரோ ஒருத்தவங்க அப்படியான ஒரு கொலை மிரட்டல் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு டிஜிபிக்கு சு வெங்கடேசன் அவர்கள் ஃபார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காருன்னு பார்க்குறோம். எந்த வகையிலும் யாருக்கு வந்தாலும் அதை நம்ம அனுமதிக்க முடியாதுங்கிறது ஒரு பக்கம். அப்போ இந்த மாதிரி இதை பயன்படுத்துவதற்கு இப்போ நேற்றைக்கு முந்தா நேற்று அந்த ஆப்ரேஷன் மகாதேவோடு 3 பேரை கொல்லப்படவில்லை என்று சொன்னால் இந்த கூட்டத்தொடர் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்காது.
கரெக்ட்.
இதுக்கு அடுத்து எழுப்புற கேள்வி, நம்முடைய ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டதா இல்லையாங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
கேள்வி ஆமா.
நீங்க பல நேரங்களில் அது சிக்கல் இருக்கும், அரசுக்கு நம்ம எவ்வளோ இழந்தோங்கிறத சொல்றதுல சிக்கல் இருக்கும். அது வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடு அல்லது நாட்டுக்கே அது ஒரு அவமானகரமாக ஒரு வேலை கருதலான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ எங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு கேள்வி எங்க வருதுன்னா, இப்போது வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ரஃபேல் ஜெட்ஸ் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறோம். அடுத்து 2030 வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். அப்போ பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியால் வீழ்த்தக்கூடியதாக அது இருந்தால் நம்ம எதுக்கு அடுத்த 10 வருஷம், அடுத்த 5 வருஷம், 6 வருஷத்துக்கு பிறகு வாங்குவதற்கான ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்கிற கேள்வி வரும்.
கரெக்ட்.
நம்முடைய இராணுவத்தை பலப்படுத்தக்கூடிய இடத்துல அந்த பார்வையில இருந்து பார்க்கும்போது அதை நீங்கள் நகர்த்தணுங்கிறது இருக்குல்ல. ஏன்னா சர்வதேச ஆயுத சந்தையினுடைய விஷயங்கிறது இதுக்குள்ள இருக்கு. எப்போது செய்தி வருகிறதோ ரஃபேல் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் சொல்றாரு, பேனா நீங்க உடைஞ்சிருச்சுன்னு பார்க்காதீங்க, மார்க்கு கடைசியா எவ்வளவு வந்துச்சுன்னு பாருங்கன்னா அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு.
இல்ல ஆ ராசா அதுக்கு பதில் சொன்னார், நாங்க பேனாவையும் ரப்பரையும் பத்தி கேட்கல, இங்க என்ன ரிசல்ட் வருது, மால் பிராக்டிஸ் அதுதான் எக்ஸாமே சீட்டிங்கா இருக்கிறத பத்தி தான் எங்களோட கவலையா இருக்கு.
தேர்வே சீட்டிங், எக்ஸாமே சீட்டிங் தான் கவலை அப்படிங்கிறதும் சுவாரஸ்யமா அது போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஆனால் அந்த ஸ்பான்டேனிட்டி எல்லாம் வேணும் தான் எடுத்து ரெடி பண்ணது அடிக்கிறதுங்கிறது.
டக்கு டக்குன்னு அவங்க பதில், அதாவது அவங்க பாலை வாங்கி அவங்களுக்கே கோல் போடுற மாதிரி இருந்தது.
இப்போ எக்ஸாமே சீட்டிங் பார்க்க மார்க் போட்டதே சரியா இல்லையா, எழுதினவனே ஒருத்தர் அவர் கேஸில் அவரே ஜட்ஜா உட்கார்ற மாதிரி எழுதின பையனே திருத்திருக்காம்பா அவன் பேப்பர் இது கிடையாதுப்பான்னு அது ஒரு பக்கம் போச்சுன்னு வைங்களேன்.
சரியா இல்லை. அதான் ஆமா, அது மாதிரிதான்.
இது எதுக்குன்னா நாளைக்கு திரும்ப நம்முடைய விஷயங்களை பலப்படுத்துவதற்கு இதை சர்வதேச சமூகம் இதை எப்படி அட்டைன் பண்ணிச்சுக்கிறது நம்ம ஸ்டாக் மார்க்கெட் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். செய்தி ரிப்போர்ட் ஆகிறது, சர்வதேச ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ரிப்போர்ட் பண்ணதும் இந்த ரஃபேலை தயாரிக்கக்கூடிய டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துடைய பங்குகள் சர சர சரன்னு சரியுது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வீழ்த்தியது அப்படின்னா அது யூஸ் பண்ணது சீனாவினுடைய நிறுவனம், அங்க அவங்க தயாரிச்ச இதை வச்சு தான் வீழ்த்திருக்காங்கன்னு செய்திகள்ல ரிப்போர்ட் ஆகுது.
ம்
இவர்களுடைய பங்குகள் சர சர சரன்னு ஏற ஆரம்பிக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு ஆயுத சந்தையினுடைய வர்த்தகம், அதனுடைய பெரிய ஒரு பெரு நிறுவனங்கள் இருக்குங்கிறது நம்ம மறக்க முடியாது.
ம்
அப்ப இதை அவங்க சென்ஸ் பண்ணியிருக்கிறாங்கிறது வருது. நாளைக்கு திரும்ப கொண்டு போய் ரஃபேல்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டாங்கிறதும் அதுல நோக்கமா இருக்கு.
கரெக்ட்.
இது எல்லாத்த விட பெரிய ஹைலைட் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரியங்கா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் சீனா பாகிஸ்தான் கைக்கூலிகள் அப்படின்னு வளைச்சு வளைச்சு பேசுறாங்க.
ஆமா, பாகிஸ்தான் உருவானதே காங்கிரஸோடைய பிழைதான்.
காங்கிரஸோட தவறு தானே. எனக்கு என்னன்னா, நான் அமித்ஷா அவர்கள் பேசுறது ஒரு செகண்ட் நான் அப்படி ஏன் இவர் இதோடு நின்னார், இன்னும் பின்னாடி போயிருக்கலாமே, நேரோட நின்றுட்டு போயிட்டாரு.
ஆமா, சுதந்திரத்துக்கு முன்னாடி
லார்டு மவுண்ட் பேட்டன் தான் அந்த ரெண்டுத்தையும் பிரிச்சு இதெல்லாம் கையெழுத்து கொடுத்தாரு.
காரணம்.
மவுண்ட் பேட்டனை கண்டிக்கிறோம். இன்னும் பேக்கு போனோம்னா 1885 காங்கிரஸ் கட்சியை தொடங்கிய வெளிநாட்டுக்காரர்களில் ஒருவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அவரை கண்டிக்கணும். சுரேந்திரநாத் பானர்ஜி, WC Banerjee, இப்படின்னு யாரையாவது திட்டி, ஏன்னா இப்ப போயில்ல மவுண்ட் பேட்டன் நாட்டை பிரித்து கொடுக்காமல் இருந்திருந்தால் பாகிஸ்தானே நம்மில் ஒரு பகுதி தானே அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க.
மொத்தத்துல இப்ப என்ன இருக்கோ அதை பத்தி பேச போறது இல்ல. சுதந்திரமே கொடுக்காம இருந்திருக்கலாம்.
அதுக்கு தான் வேற பக்கம் பதில் வந்தது, நீங்க சுதந்திரத்துக்கு நீங்க என்ன போராடினீங்கிற கேள்வியெல்லாம் வந்துச்சு. அது வேற விவாதமா போச்சு. இவர் இந்த அளவுக்கு கீழே போனதுங்கிறதும் இதற்கு எல்லாற்றை விட்டையும் விட மிக கொடுமையானது என்ன அப்படின்னா, இவ்வளவு நடந்த பிறகு இந்த தாக்குதல் போச்சு வந்துச்சு, நீங்க முறையா செயல்பட்டுன்னு பாகிஸ்தான்னு சொன்னீங்க, சர்வதேச சமூகத்தை இன்னைக்கு வரைக்கும் கன்வின்ஸ் பண்ணல. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியை கூப்பிட்டு அமெரிக்காவினுடைய அதிபர் விருந்து கொடுக்கிறார் என்று சொன்னால், அவர் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாகிஸ்தானையும் இந்தியாவையும் நாங்கள் ஒன்னாதான் வச்சு பார்க்குறோங்கிறாருல்ல, இது எப்படி அனுமதிக்க முடியும்?
குடுக்கிறார் உங்க நண்பர், அவருக்கு விருது கொடுக்கிறாரே, எப்படி?
இது உங்களுடைய ஃபாரின் பாலிசியினுடைய மிகப்பெரிய மோடிஜி ஒன்று கிளைம் பண்ணாரு.
கரெக்ட்.
3 நாடுகள் தான் ஐக்கிய நாடுகள்ல 193 கண்ட்ரிஸ் இருக்கு, அதுல 3 நாடு தான் பாகிஸ்தான் ஆதரிச்சுன்னாரு.
ம்
இந்தியாவை யாரும் ஆதரிக்கலைங்கிறது தான் சிக்கல்.
அங்க மூணாவது ஆதரிச்சு நீங்க அதுவுமே இல்லைன்றீங்க.
எல்லாரும் நடுநிலை எடுத்துட்டாங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசி இதை முடிச்சுக்கணுங்கிற இடத்துக்கு போய் நின்றுட்டாங்க.
ஓகே. ம் ம்
அப்ப என்ன காரணம்? நீங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க தான் செஞ்சாங்கன்னு கன்வின்ஸ் பண்ணல.
ம்
பண்ணியிருந்தா அவங்க பாகிஸ்தானுக்கு எதிராக பேசியிருப்பார்கள், நமக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்திருப்பார்கள்.
போதுமான ஆதாரத்தை இவங்க சமர்ப்பிக்கல.
அவங்க எல்லாம் நாங்கள் நடுநிலை எடுக்கிறோம் அப்படின்ட்டாங்கன்னா நீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ண தவறிட்டீங்கிற இடத்திலிருந்து அது பார்க்கப்படுகிறதுங்கிறது தான்.
ம் ம் ம்
இப்போ இதெல்லாம் கேட்டோம்னா நம்ம தேச விரோதிகள், இந்த நம்ம ஆன்டி இண்டியன்கிற இடத்துக்கு அவங்க நகர்த்துகிறார்கள்.
ஆன்டி இந்தியன்.
ஆனால் இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி பேசினுடைய மிக முக்கியமான ஒரு வார்த்தை, அவர் முடிக்கும் போது அப்படிதான் முடிச்சார். இந்த நாடு என்பது உங்களுடைய அரசியல், உங்க இமேஜ், உங்க பிஆர் ஸ்டண்ட்டை விட மேலே நிற்கிது. இந்தியன் ஆர்மி என்பதும் is above your politics, PR and image அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். நீங்கள் இராணுவத்தை அந்த அளவுக்கு கொண்டு வந்துக்காதீங்க. இராணுவ, அதாவது மோடியை கேள்வி கேட்டால் அது இந்தியாவை பழிப்பதாகாது, இந்திய இராணுவத்தை கேள்வி கேட்பதாக மாறாது. இராணுவத்தினோடு கம்ப்ளீட்டா இந்தியா முழுமையும் துணை நின்றது.
ம்.
எதிர்கட்சிகள் ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போது பகல்காமில் எழுப்பிய கேள்விகளை எதையுமே கேட்கல அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். அது மற்றவர்களாலும் புரிந்து கொள்ளப்படும். நிர்வாக ரீதியிலாக நீங்கள் செய்த விஷயத்திற்கு நீங்கள் பதில் சொல்லத்தான் வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க முடியாது. இதுல நீங்க மழுப்பியிருந்திருக்கலாம், ஆனால் கேள்விகள் இன்னமும் அப்படியே இருக்கிறது. சஞ்சய் சிங்கினுடைய கேள்வி இப்ப நீங்க எப்படி எடுக்கிறான்னு மட்டும் பாருங்க. அப்ப சுட்டு கொண்டது தீவிரவாதி நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? எங்களை நம்ப மாட்டீங்களா? மோடிஜியை நம்ப மாட்டீங்களா? அமித்ஷாஜியை நம்ப மாட்டீங்களா?
நம்பாதனால தானே இவ்வளவு கேள்வி வெளியே வருது.
மோடிஜி அமித்ஷாஜின்னு கேட்காம இப்ப இந்திய ராணுவத்தை நீங்க நம்ப மாட்டீங்களான்னு அதை ட்விஸ்ட் பண்ணி முடிக்கிறார்.
ஓ,
ஏன்னா சுட்டு கொண்டது இந்திய ராணுவம் தான், அவங்களுடைய பெட்டாலியன் தான் போது நீங்க அப்ப ராணுவம் சந்தேகப்படுறீங்களா?
இல்ல, அந்த நீங்க சுட்டு கொண்ட அந்த 3 பேர், நீங்க சொன்ன அந்த 3 பேர் தான் யாரால அடையாளம் காட்டப்பட்டது? ஏன்னா அதுல இருந்து தப்பி பிழைத்தவர்கள் இருப்பாங்க இல்லையா?
ஏன்னா சஞ்சய் சிங் அதை கேட்கிறாரு. நீங்க இப்ப முதல்ல என்ன சொன்னீங்க, அந்த பக்கம் வர்றதுக்கான அந்த பள்ளத்தாக்கு வழியை மூடிட்டோம்னு சொன்னீங்க அனைத்து கட்சி கூட்டத்துல.
ம். ம். ம்.
ஆனா அது திறந்திருந்திருக்குங்கிறது தெரிய வருது.
ம்.
அதன் மூலமா தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது 3 பேரோட போட்டோஸ் அப்படின்னுட்டு சிலதை ரிலீஸ் பண்ணீங்க. அவங்க தான் செத்துருந்தா இந்த போட்டோவை அதையும் சேர்த்து மேட்ச் பண்ணி ஒன்னா ரிலீஸ் பண்ண வேண்டியதானே.
காமிச்சிருக்கலாமே. ம்.
அப்ப நீங்க ரிலீஸ் முதல்ல பண்ணது ஃபேக் போட்டோவா?
ம்.
சந்தேகம் தான் இருந்துச்சா? அவங்க தீவிரவாதிகள் கிடையாதா? அப்ப நேரில் பார்த்த சாட்சிகள் இருக்கும்போது இவங்களை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுங்கிற இடத்துக்கு அது நகர்ந்திருக்கிறது.
பண்ண வேண்டியதானே.
பாஜக எப்படியோ தட்டு தடுமாறி சமாளித்திருக்கிறார்களே தவிர இதனுடைய விஷயங்கள் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணுங்கிறது தான் நம்முடைய தேவையாக இருக்கு. 30 முறை சொன்னவருக்கு ஒரே ஒரு முறை பேரை சொல்லி பொய் சொல்லாதீங்க அப்படின்னு நாடாளுமன்ற வளாகத்திலேயே பேசிட்டாங்க அப்படின்னா இந்தியாவே அவர் பின்னாடி போயிடும். ஏன்னா இந்தியாவை நீங்கள் குறைத்து சொல்ல முடியாதுன்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் கூட நிற்கும். ஏன் பிரதமர் செய்ய மாட்டாருங்கிற கேள்வி அவருக்கு தான் வெளிச்சம்.